தமிழக வேளாண் பெருமக்கள் அவர்களுடைய உற்பத்தி செய்கின்ற பொருளுக்கு ஏற்ப உரிய விலை கிடைக்கவில்லை என்ற கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். வேளாண் பொருட்களை உற்பத்தி செய்வதில் விதை இடுவதிலிருந்து பயிர் அறுவடை வரைக்கும் பல்வேறு சிரமங்களை அவர்கள் காலநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய ஒரு அபாயகரமான சூழல் இருக்கிறது. அதற்கு நிவாரணமாக இந்த வேளாண்மை துறையில் அவர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படவில்லை என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது.
ஐயா, அந்த பொது பட்ஜெட்
அவன் பேசிட்டார், வந்தாங்க.
பேசுறார் பேசுறார் பேசுறார். ஐயோ மைக்கு.
ஐயா, பொது பட்ஜெட் பத்தி உங்களுக்கு கருத்துங்க ஐயா.
நேற்று என்னுடைய அறிக்கையை தெரிவித்திருக்கிறேன். நிதிநிலை அறிக்கையின் மூலம் நிதிநிலையை எவ்வாறெல்லாம் சரி செய்யப்பட வேண்டும் என்ற நிலை இந்த நிதிநிலைக்கு அறிக்கையில் இல்லை. கடந்த 4 ஆண்டுகளாக தொடர்ந்து வரும் அதிகமாக வருகின்ற கடன், இந்த கடன் எதற்காக வாங்கப்பட வேண்டும் என்ற ஒரு நியதி இருக்கிறது. கடன் வாங்கினால் அதை மூலப்பொருளுக்கு, மூலதனத்திற்கு செலவழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நிதிநிலை அறிக்கையுடைய சாராம்சம் இருக்க வேண்டும். வாங்கப்படுகின்ற கடனை மூலதனத்திற்கு செலவழிக்கப்பட்டார்களா என்ற பதில் இந்த நிதிநிலை அறிக்கை இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாகவே நிதிநிலை அறிக்கை நிதி சீரழிவு என்று ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறேன். அது உறுதியாக இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா, லேப்டாப் தரதா சொல்லியிருக்கிறாங்க, அதை பத்தி உங்க கருத்து என்னங்க ஐயா?
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய மாநில சொந்த நிதியிலிருந்து 52% நிதியை, மாநில நிதியை மக்கள் நலத்திட்டங்களுக்காகவே மாண்புமிகு அம்மா அவர்கள் ஒதுக்கி தந்தார்கள். கீழ்த்தட்டில் வாழுகின்ற மக்கள் அவருடைய தேவைகள், அடிப்படை வசதிகளை பெறுகின்ற வகையில் பல்வேறு பல்வேறு நலத்திட்டங்களை மாண்புமிகு அம்மா அவர்கள் தங்களுடைய பொற்கால ஆட்சியில் செயல்படுத்தினார்கள் என்பதுதான் வரலாறு. அந்த வகையில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் வசதி மாண்புமிகு அம்மா அவர்களால் தொடர்ந்து வழங்கப்பட்டு வந்தது. அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதனை குற்றச்சாட்டாக நான் இந்த அரசு மீது சொல்கிறேன்.
சார், அரசு ஊழியர்களுக்கு போதுமான திட்டங்கள் வந்து நிறைவேற்றப்படலைன்னு சொல்றாங்க. ஈட்டிய விடுப்பு அடுத்த ஆண்டுல இருந்தா வரும்ன்றாங்க. பழைய பென்ஷனை எதிர்பார்த்து காத்திருந்தாங்க, அந்த அறிவிப்புகள் இல்லை.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்பாக தேர்தல் அறிக்கை மூலம் சொல்லப்பட்டிருக்கின்ற அனைத்திலையும் ஒரு திட்டத்தை கூட முழுமையாக அவர்கள் செயல்படுத்தவில்லை என்பதுதான் மக்களுடைய கருத்தாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவ்வளோதானே? கொஞ்சம் ஏதோ முற்றுகை மாதிரி இருக்குது, கொஞ்சம் வழி விடுங்களேன்.